Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. Sunday special soft இட்லிக்கு கத்திரிக்காய் கொஸ்து. வாங்க கத்திரிக்காய் கொஸ்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு அப்படின்னா கால் டம்ளர் பயத்தம்பருப்பு. இந்த ரேஷியோவில் நான் வேக வச்சுருக்கேன், வேக வைக்க போகிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரே ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டு ஒரு அஞ்சு விசில் கிட்ட குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஹை ஃப்ளேமில் மூணு விசில் வைங்க, லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்கும். பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கும். இப்போது ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டு லேசாக கரகரப்பாக அரைச்சிக்க போகிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் குக்கிங் ஆயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா ஒரு கட்டி பெருங்காயம், பெருங்காயம் நல்லா பொரிய ஆரம்பித்தோன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்தோன்னா ஒரு சிட்டிகை வெந்தயம், ஒரு சிட்டிகை சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வந்தோன்னா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா சரியாக இருக்கும். எல்லாருமே கொஸ்து sambar இதெல்லாம் இட்லிக்கு தொட்டுக்கு பண்ணுவீங்க. நான் என்னோடய ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கத்திரிக்காயை நிறைய பேர் பருப்போடு போட்டு குக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஸ்து பண்ணினா தான் அந்த கொஸ்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காய்களை சேர்க்குறேன். கத்திரிக்காயை நல்லா வதக்கணும். இந்த கத்திரிக்காய் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு அலாதியான வாசனை வரும். எப்படி கத்திரிக்காயை சுட்டா ஒரு வாசனை வருமோ எண்ணெய் தடவி, அதே மாதிரி வதக்கும் போது ரொம்ப சூப்பரான ஒரு மணம் வரும். அந்த மணம் தான் நம்ம கொஸ்துக்கு ரொம்ப ரொம்ப தேவையான மணம். ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கரகரன்னு பல்ஸில் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இந்த கத்திரிக்காய் கூட விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. என்னோடய சமையல் எல்லாமே நான் தக்காளியை அரைச்சி தான் சேர்க்குறேன். நிறைய பேர் தக்காளி துண்டு துண்டாக சேர்த்து வதக்குனிங்கன்னா அப்படியே பொறுக்கி வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா ருசியும் கூடுதலாக இருக்கும், எடுத்து வைக்க மாட்டாங்க, வேஸ்ட்டாகவும் போகாது. ஒரு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட sambar பொடி சேர்க்குறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்தா ரெண்டரை ஸ்பூன் கிட்ட sambar பொடி சேர்த்துக்கோங்க. இந்த sambar பொடி, அந்த தக்காளி பியூரி எல்லாமே, கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்கள். சமையலுக்கு மட்டும் எப்போவும் அதுக்கு உண்டான நேரத்தை நம்ம கரெக்டாக குக் குக் ஆகிறதுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அந்த சமையல் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து இந்த மாதிரி நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். பின்னாடி நம்ம உப்பு அட்ஜஸ்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். எப்போவுமே புளியில் உப்பு போட்டு கரைங்க, அப்போ தான் அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் சூப்பராக வந்துடும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணி தக்காளி அரைச்ச மிக்சியில் தான் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த sambar புளி வாசனை போகணும், பச்சை மிளகா பொடி வாசனை போகணும். இந்த கத்திரிக்காயெலாம் சூப்பராக வெந்து வந்துடும். கத்திரிக்காய் ரொம்ப சுலபமாக வெந்துடும். மிளகா பொடியும் புளியும் மட்டும் வாசனை போகணும். ஒரு பத்தில் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அது கொதிக்கட்டும்.
அதுக்குள்ளே பருப்பு திறக்கிறேன். பருப்பு எப்படி இலை இலையாக மணல் மணலாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு குக்கானால் கரெக்டாக இருக்கும். எப்போவுமே துவரம் பருப்பு முக்கால் பங்கு இருக்கணும், கால் பங்கு தான் பாசி பருப்பு இருக்கணும். இதை மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த கிண்ணத்தால் வேணாலும் மெஷர் பண்ணிக்கோங்க. அதில் முக்கால் கப்பு துவரம் பருப்புனா கால் கப்பு பாசி பருப்பு. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷமாக எனக்கு sambar கொதிச்சிட்ருக்கு. நல்லா வாசனை போயிடுச்சு. இப்போ நீங்கள் குக்கரில் பார்த்தா அந்த பருப்பு இதில் நான் சேர்க்குறேன். இதே மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் கொஸ்து sambar இட்லிக்கு பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது தான் சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு வந்து இந்த கொஸ்துக்கு தேவையான உப்பு திருப்பி கொஞ்சம் கல் உப்பு சேர்க்குறேன். இந்த பருப்பு கொட்டி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த sambar இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இதை எவ்வளோ கொதிக்க விடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பருப்பு கொட்டி கொதிக்க வைங்க. இந்த மாதிரி நல்லா நுரைச்சிட்டு வரும். அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் sambar சீக்கிரம் கெட்டும் போகாது, நல்ல மணமாகவும் இருக்கும். பருப்பு கொட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து கருவேப்பிலை கொத்தமல்லி மேலாப்பில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு கட்டி வெல்லம் சேருங்க. இது ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்டாண்டு இட்லி அதே பருப்பு வச்ச குக்கரில் ஊற்றி வச்சுட்டேன். இது வந்து எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கரெக்டாக இட்லி ரெடி ஆகிடும். பாருங்கள், இட்லி சூப்பராக வெந்து வந்துடுச்சு. ஆல்ரெடி இட்லி மாவு எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் பாருங்கள். இப்போ சுட சுட இட்லி. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் கத்திரிக்காய் கொஸ்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு பாதி ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ண எடுத்து வச்சுட்டேன். மீதி இந்த கடாயில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இட்லி மேலாப்பில் இந்த கொஸ்தை விட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். மேலே நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு பரிமாறுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஓகே வீவர்ஸ், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.